முதலே, நான் வீட்டை வாரத்துக்கு முதலே எந்த வீட்டை என்னை பற்றி கூடாம கதைச்சிட்டா நான் எப்படி வருவேன் உள்ளுக்கு? ஒரு ரெண்டு நாள் எங்களுக்கு வெயிட் பண்ண இயலாதா? அல்லது ஒரு நாள் வெயிட் பண்ண இயலாதா? எலெக்ஷன் நடந்து ரிசல்ட் சொல்லி கொண்டிருக்கே அந்த தளத்தை நடத்துறவர் அவதூறான கதைகளையும் மக்களுக்கு தேவையில்லாத வதந்திகளையும் பரப்பி கொண்டிருந்தா அவர் வந்து நன்றி சொல்லணும்ன்ற அவசியம் இருக்கா? ஆ, ஒரு ஒருத்தனை உள்ள வராத மாதிரி நீங்க கதைச்சிட்டு வரையில வரையில என்று சொல்றது விளங்கல. அதுக்கு பிறகு நீங்க அதுக்கு இருந்து கொண்டே சொல்றீங்க, அங்க நாங்கள் சிறிதரன் ஐயாக்கு தான் எய்ம் பண்ணினாங்க, அப்படித்தான் செய்தாங்க.
அண்ணா அண்ணா ஜோந்தன் அண்ணா, ஏன்னா அந்த தளத்துல வன்னிமந்தன் மட்டுமா பயணிக்கிறார்?
இல்ல இல்ல அண்ணன் அண்ணன் இங்க வாங்க
அதுல ஆயிரத்துக்கும் மேற்பட்டமான இல்ல
அவற்ற தளம் தானே, அவர் தானே
அண்ணன், அவ
ஆயிரத்துக்கு அதான்
கத்துறார் கூவுறார்.
அண்ணன் நீங்க வன்னி மைந்தனை மீறி நீங்க அங்க ஏதாவது செய்வீங்களோன்னு சொல்லுங்க, அல்லது வாராக்கள் செய்ய முடியுமோ?
ஆயிரத்துக்கும் மேற்பட்டமான மக்களோட அங்க பயணிக்கணும் இல்ல.
அவர் தானே கொண்டாந்து இந்த கணேசையா கருப்பாட்டை கொண்டாந்து ஒரு ஒரு தகப்பன் மாதிரி அறிமுகப்படுத்தி விட்டது.
கொண்டு கொண்டு வந்து இல்ல, அவர் அவரோட இணைஞ்சுதான் இருக்கிறார். அண்ணன் நீங்க வன்னி மைந்தனோட சரியா புரிஞ்சு கொண்டிருக்கீங்க, அவரோட இருக்கிறீங்க, அவரை புரிஞ்சு கொண்டிருக்கீங்கடா இன்னும் கணேச ஐயாக்கும் வன்னி மைந்தனுக்கும் தொடர்பு இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. அப்போ எவ்வளவு வேலை இப்பயும் செய்து கொண்டிருக்கணும். அப்ப இவைய நம்பி மலர காத உங்களோட கருத்துக்கு தான் நான் திருப்பி வந்து நான் நீங்கள் என்ன நோக்கத்துக்கா நீங்க அப்படி யோசிக்காம கதைக்க மாட்டீங்களா? ஆனா எனக்கு அதுல ஒரு தெளிவில்லை. நீங்க தமிழ் பழைய அரசியல்வாதிகளையும் அர்ச்சுனாவையும் சேர்க்கிற மாதிரி தான் இந்த தளத்துல போய் திரும்ப கதைக்கிறது நாங்க சமாதானமாகிறதுன்னு சொல்லி.
இல்ல இல்ல அதுக்கு நான் சொல்லல, அதுக்கு நான் சொல்லல.
ஏன்னு சொன்னா அவைக்குள்ள அவைக்குள்ள பழைய விஷயங்கள் நிறைய இருக்கு.
சாரி சாரி யோந்தன், மன்னி மன்னிச்சு கொள்ளுங்க, நான் அப்படி சொல்லல, அப்படி சொல்லல நான்.
ஓ இல்ல இல்ல எனக்கு விளங்குது. இல்ல இல்ல நான் என்ன சொல்ல வாரேன்டா எனக்கு விளங்குது. நான் என்ன சொல்ல வாரேன்டா அவைக்குள்ள நிறைய விஷயங்கள் உள்ளால தேவையில்லாத விஷயங்கள் நடக்குது. இப்ப அவை அந்த பழைய ரிலேஷன்ஷிப்போட இருந்து கொண்டு பழைய பிரச்சனையில தாங்கள் இப்பயும் அந்த உள்ளால அந்த அர்ச்சுனா டாக்டருக்கு பாராளுமன்ற தேர்தலில் எப்படி துரோகம் செய்ய வழிகிட்டுச்சினமோ அதே விஷயத்தை இப்பயும் செய்து கொண்டுதான் இருக்கணும். அவைகளோட போய் நாங்க கை கோக்குறதும் எங்கள்கிட்ட இருக்கிற ரகசியங்களை தூக்கி அவை இந்த கையில கொடுக்கறதும் ஒன்றுதான்.
யோந்தன், அது உங்களுக்கு பிள்ளைங்க எல்லாம் சரி, ஓகே, புற கதைப்போம்.
இல்ல இல்ல எனக்கு விளங்கிட்டாக்கா நான் இப்ப இந்த விஷயத்தை விளங்கப்படுத்துறேன். நீங்க ஏன் சொன்ன நீங்களேன்னு எனக்கு விளங்கினது.
ஓகே ஓகே, நன்றி.
ஓகே.
ஜோனதன், நான் ஜோனதன் நான் இதுல ஒரு கதை ஒன்று சொல்றேன். என்னன்னு சொன்னா, அந்த கீழே நிக்கிறவருக்கு ஆஹ் ந- உண்மையா நீங்க கணக்கு கேட்கறேன் கணக்கு கேட்கறேன்னு கொண்டு நிக்கிறீங்களா? ஆனா நிறைய பேர் இதுலயே இந்த தளத்திலேயே வந்து ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டு போயிருக்கணும், நான் கொடுத்த காசுக்கு கணக்கும் தேவையில்லை ஒன்றும் தேவையில்லைன்னு.
இல்ல இல்ல சந்திரண்ணா சந்திரண்ணா இதுல என்ன பிரச்சனைண்டா, ஏன் அவங்க கணக்கு கேட்கறாங்களேண்டா ஐயா உங்களுக்கு விளங்கணும்.
என்ன பொறுத்தளவுல இல்ல இல்ல
இன்றைக்கு இப்போ யாழ்ப்பாண போலீஸ் வந்து இந்த இதெல்லாம் விசாரிக்குது. நீங்க யோசிக்கணும், எலெக்ஷனுக்கண்டு பாவிக்கிறதுக்கண்டு ஒரு லிமிட் இருக்கு, அதுக்கண்டு சில விதிமுறைகள் இருக்கு. சரியோ? அப்படி ஒரு விஷயத்துல டாக்டர் கணக்கு சொன்னா அந்த எவிடன்ஸை வச்சு கொண்டு போய் டாக்டரை மாற்றுறதுக்கு தான் அவங்க இவ்வளவு வதந்தியை பரப்பி கணக்கு கேட்கறாங்க. இது வந்து
அதான் ஜோனதன் நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இப்ப யாருமே கொடுத்த ஒருத்தருமே இது வரைக்கும் சொல்லல டாக்டர் எனக்கு காட்டுங்க உண்டு. ஆனா யாரும் கொடுக்காதாக்கெல்லாம்.
அதான் அவங்களோட அது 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 அவங்க அது சம்பந்தமா பிரச்சனை இல்ல.
சும்மா கணக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் பிரச்சனை.
இது இவங்க கேட்கறது வந்து மாட்டி விடுறதுக்கு ஐயா.
ஓ,
அதுதான் நாங்கள் அதைத்தான் முழங்கி கொள்ளணும்.
அதைத்தான் சொல்றேன்.
இப்ப டாக்டர் கணக்கு காட்டலைன்றது வந்து இவே ஏன் இப்படி திருவி திருவி இந்த பிரச்சனையை உருவாக்கினோம்னு சொன்னா டாக்டரை கொண்டு போய் இந்த ரீதியில எங்கேயாவது கொண்டு போய் சொருகி விடுறதுக்கு டாக்டரே தெளிவா சொல்லிட்டார்.
ஓ இல்ல சும்மா மாட்டி விடுறது. உண்மையா கொடுத்தா ஒருவரும் கணக்கு ம- கேட்க மாட்டான் ஜோனதன். அதான் என்ன எனக்கு தெரிஞ்சது.
அது அ- அ- அவங்க கேட்க மாட்டாங்க.
யாரு தியாகி? இந்த கணக்கு விஷயத்துல நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். கணக்கு குடுக்கல யாராவது இந்த தளத்துல வந்து க- தளத்துல காசு கொடுக்கல, ஆனா
மலர் மலரக்கா மலரக்கா
வந்துட்டார் சிங்கம்.
காசு கொடுக்கும் போது யாராவது கணக்கு கேட்போம்னு சொல்லல தானே?
மலரக்கா மலரக்கா
இவர் ஏன் கணக்கு கேட்கிறார்?
மலரக்கா தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து இந்த விஷயங்களை நிப்பாட்டுங்கோ. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச விஷயங்கள். நாங்கள் அவைக்கு விளக்கம் கொடுக்கவும் தேவையில்லை, அவை மாறவும் தேவையில்லை. அவ தங்களுக்கான எண்ணத்தோட தங்களுக்கான விடயத்தோட அவ பயணிக்கட்டும். இதுல அர்ச்சுனாக்காக யாரும் மாற தேவையில்லை. அர்ச்சுனான்ற அந்த உலகத்தை நம்புற உறவுகள் அவருக்கு பின்னால் இன்றைக்கு நிப்பினா அது ஐயாயிரம் பேரும் ரெண்டாயிரம் பேரும் ஆயிரம் பேரும் எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
எஸ், அது சரி.
ஆஹ் ஒரு தளத்துல இருந்து அந்த தளம் சம்பந்தமானவை மாத்தி நாங்கள் அர்ஜுனாவுக்கு பின்னால பயணிக்க வைக்கணும்ன்ற எந்த தேவையும் எங்களுக்கு இல்லை. நடக்க போற விஷயமும் இல்லை. நடக்க போற விஷயங்களை நாங்கள் கதைப்போம். நடக்க முடியாத விஷயங்களை இந்த சமூகத்துக்காக திருப்ப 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 நாங்கள் பிரச்சனைப்பட்டு கொண்டு திருப்ப திருப்ப அந்த விடயங்களை கதைச்சு கொண்டிருக்கிறது முறையில்லாத ஒரு பார்வையாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒரு விஷயங்களை கதைச்சோம்னு சொன்னால் அந்த தளங்கள் மாற வேணும், எண்ணங்கள் மாற வேணும், சம்பவங்கள் மாற வேணும். இது நடக்க போற விஷயம் இல்லை, நடக்க எந்த காலத்திலும் நடக்காது. அப்ப ஆஹ் தியாகி ஐயா அவர்கள் இந்த தளத்துல வந்து அர்ஜுனா சார்பான நல்ல எண்ணங்களை சொல்றதுக்கு நாங்கள் தடை இல்லை. அவைக்கு பவு சொல்லணும்னு சொன்னால் அங்க போய் பவு சொல்லலாம். இந்த தளத்துல அவைக்கான எந்த ஒரு விளக்கம் தாரத்துக்கு நாங்கள் தயாராக இல்லை, அர்ச்சனாவும் தயாராக இல்லை. இனிமேல் இந்த சம்பந்தமான அந்த தளத்துல நடந்த விஷயங்கள் சம்பந்தமாக இந்த இடத்துல எந்த பதிவுகளும் மேற்கொள்றோம். இதை மிஞ்சி யாரும் கதைக்க போறீங்கன்னு சொன்னால் அதுக்குன்ற விளைவுகளையும் அதன் சம்பவங்களையும் நீங்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேணும். அது பாரதூரமானதாக நிச்சயமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
கட்டாயம்.
அர்ச்சனா ஒரு விஷயத்தை வேண்டாம் விட்டுட்டார் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவருக்கு பின்னால் நிற்கிறேன். நான் உயிர் இருக்கிற வரைக்கும் பின்னால் தான் நிற்க போறேன். சரி போல என்றதுக்கு அப்பால இந்த தம்பி வேண்டாம் வேண்டாம், அது சம்பந்தமான யாருமே எனக்கு தேவையில்லை, இந்த தளத்துக்கும் தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் அர்ச்சுனாக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அர்ச்சுனாக்கான தளம் இது. அதால அது சம்பந்தமான எந்த ஒரு தகவல் பரிமாற்றமும் எங்களுக்கு தேவையில்லை. அவ என்னென்ன செய்ய வேணுமோ, எந்த பிரதேச சபையில போட்டியிட வேணுமோ, எந்த மாகாண சபையில போட்டியிடணுமோ நாங்கள் வாழ்த்துறோம். அவை ஊடாக எங்களோட மக்களுக்கு ஒரு பெரிய மாற்றமும் பெரிய ஒரு அரசியல் தீர்வும் அதை செய்யக்கூடிய ஆற்றலும் இந்த சமூகத்துல புலம்பெயர் தேசத்துல எந்த தளத்துக்கும் இருந்தால் நாங்கள் அந்த தளத்தை இருகரம் கூப்பி தமிழ் மக்களுக்கான அவையின் சேவையை செய்யறதுக்கு நாங்கள் பகிரங்கமாக அவையை வாழ்த்துறோம். இத்தோட இந்த விஷயங்களை இதில் முடிச்சுக் கொள்வோம். அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்போம். ஜோந்தன் மற்றது ஜெசிந்தன் அண்ணன் அடுத்த கட்டத்தை நோக்கி கதைப்போம்.
ச- சரிண்ணா. அடுத்த மலரக்கா பேசுங்க. மலரக்கா, ஜெஸ்டினண்ணா பேசுங்க.
ஆ, இல்ல நீங்க இருக்க கதைங்க ராமன் அப்படி என்ன நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் அரை- இருபது நிமிஷத்துல வரேன்.
ஒரு வார்த்தை நீங்க கேட்க இல்லை, சாப்பிட்றீங்களான்னு கேட்க இல்லை, தானா இருந்து சாப்பிட்றீங்க.
நீங்கள் நீங்கள் எல்லாம் நித்திர கொண்டீங்க, அப்புறம் என்ன?
எப்ப பார்த்தாலும் சாப்பிட்ற. ஆ அதுதான் எங்கடா பாடகரை காணையிலன்னு பார்த்தா சாப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க.
நானும்
போங்கண்ணா நீங்க, உங்களோட மேல கோபம்.
இங்க இங்க மத்தியான நேரம் மூன்று மணி, மத்தியான சாப்பாடு மூன்று மணி சாப்பிடுறேன். உங்களோட கதைச்சு கொண்டு வந்து
அப்படினாலும் நீங்க அப் ம் இவர் சாப்பிடுறார்.
கேட்டுக்கொண்டுதான் ஐயா இருக்கிறேன், கேட்டுக்கொண்டுதான் கதைச்சு கொண்டு இருக்கிறேன்.
இல்ல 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 அதுக்கு பிறகு வந்து கேட்பாரு என்ன கதைச்சாருன்னு கேட்பார்.
நெல் என்னன்னு சொன்னால் அரசியல் அரசியல் விஷயம் போயக்குள்ள அரசியல் விஷயம் போயக்குள்ள நான் வேறு வல்லு உன்னிப்பா வல்லு இறுக்கமா கதைப்பன் சாப்பாட்டையும் விட்டுட்டு. ஆனா இந்த விஷயத்துல ரகுராம் அண்ணையே அல்லது மலரக்கா நீங்கள் எல்லாமே செட்டில் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஜேடிஎல் இருக்கு, அப்புறம் என்ன?
பாத்தீங்களா பாத்தீங்களா அவர் எப்படி எப்படி பிளானிங் எப்படி போட்டு விட்டாரு. உண்மையா நீங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. சிக்கனோ மட்டனோ ஏதோ வச்சு வெட்டுங்க நீங்க.
ஓகே ஓகே, மட்டனை சாப்பிடுங்கோ பொண்ணை பத்தி. ஓகே, நன்றியா, நான் இறங்குறேன்.
அக்கா நன்றி அக்கா.
ஓகே, நான் இறங்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
நன்றி.
ஐயோ ஐயோ தியாயண்ணா நீங்க வாங்கண்ணா, நீங்க வந்து பேசுங்க அண்ணா.
நான் கண்டிப்பா நான் வருவேன், நான் வருவேன். நான் நான் வந்து
அர்ஜுனாக்கு சார்பாக இருக்கும் வரைக்கும், அர்ஜுனாவுக்கு பின்னால் நீங்க நிற்கும் வரைக்கும் நாங்கள் இந்த தளத்தில் உங்களை கொ- கொண்டு
ம்
இ- இல்ல இல்ல நான் நான் தொடர்ச்சியா ஆதரவு தான்.
நடத்துவோம்.
நான் அன்றைக்கும் அதைத்தான் சொன்னேன், இன்றைக்கும் அதைத்தான் சொல்றேன், ஆதரவு தான்.
நீங்க வாங்க அண்ணா,
ஆனா நான் இந்த தமிழ் தேசியத்தையும் தமிழ் எம்பிக்களையும் நம்புறதா நான் இல்லை. அவையில கதைக்கிறதுக்கு இங்க யாரும் வந்தா நான் இதுல வந்து எதிராக இருட்டுத்தனமா கதைப்பேன்.
நீங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க, நாங்க வேணான்னு சொல்லவே இல்லை, வாங்க.
Okay okay.
Banu request கொடுங்க.
இதுல உங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்றேன் ஜேடிஎல் அண்ணே. நாளைக்கு அர்ஜுனா என்ன கூட வெளியில விட்டாருன்னா நீங்க என்ன கூட இந்த தளத்துல எடுக்கக்கூடாது. பகிரங்கமான என்னுடைய வேண்டுதல். அவ்வளவுதான் உங்களுக்கு சம்பவம். அர்ஜுனா என்ன காட்டுறாருன்றால் நான் நான் சரியில்லை, அவர் தான் சரி, நான் புல. அதுல நல்ல தெளிவா இருக்கிறோம் நாங்கள்.
ம்
அவர் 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 வந்து இந்த சமூகத்துக்கு தேவையான நல்ல சிந்தனையாளர்களை, நல்ல இந்த சமூகத்துக்கு த- அதாவது சேவை செய்ய வேண்டிய யாரையுமே வந்து அவர் அவர் வந்து தவறாக இந்த சமூகத்துக்கு காட்ட போற ஆள் இல்லை. அவர் காட்டின யாருமே இந்த சமூகத்துல வடிவா மக்கள் ஆய்வு செய்தால் சரி, இந்த தளத்தில் இருக்கிற ஆய்வு செய்தால் சரி, இந்த சமூகத்துக்கு என்ன செய்தவ என்ன செய்து கொண்டிருந்தவன்றது வடிவா தெரியும்.
எங்க
அதால நாங்கள் ஆரம்பங்கள்ல அவர் ஒரு சில சில பேர் நான் அவர் அடையாளம் காட்டிக்கு நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளல. நாங்கள் அதை பகிரங்கமாக சொன்ன நாங்கள் அவர் பகிரங்கமா தம்பியும் சொல்லியிருக்கிறார், ரகுவண்ணா என்னென்ன விஷயங்களை ஏற்றுக்கொள்ளல என்று. ஆனா நாங்க பேர் உணர்ந்து கொண்ட நாங்கள் அவர் ஏதோ ஒரு தன்னுடைய அறிவு அறிவு ஞானத்தாலேயோ அனுபவ ஞானத்தாலேயோ அவர் இனம் கண்டு கொள்கிறார் ஆக்களை. அதுக்கு பிறகு நாங்கள் இந்த வரைக்கும் அவருக்கு எந்த ஒரு முடிவுக்கு நான் எதிர்மறையாக வந்து நிக்க போற ஆள் இல்லை, நிற்கவும் மாட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வணக்கம் ஜூசர், கதையுங்கோ.
சரணா ஜூசர் அக்கா,
என்ன ஒண்ணு
அக்காவோ அண்ணியோ யாருன்னு
அண்ணாவோ அக்காவோ?
சொல்றேன், என்ன வந்து எந்த எந்த இடத்துல என்ன கழிவு ஊத்தல் செய்தாலும் நான் அதை பற்றி கணக்கெடுக்க போறாலும் இல்லை, மண்டைக்கு தூக்கி போட போறாலும் இல்லை.
தெரியல.
நாங்கள் ஒரு தனித்துவமான இடத்துல பயணிச்சு நாங்கள் இப்போ ஒரு தனித்துவமான தம்பிக்கு பின்னால் நாங்கள் நிற்கிறோம். புல செய்தால் இதே தளத்துல வந்து நான் இந்த புல செய்திருக்கிறேன் மன்னிச்சுக்கொள்ளுன்னு சொல்லி போட்டு கடந்து போகக்கூடிய துணிவும் நேர்மையும் உண்மைத்தன்மையும் என்னட்ட இருக்குது. அதால என்னுடைய எண்ணங்கள் சரியா இருக்கேக்க என்னத்தை தான் நீங்க கழுவி ஊத்தினாலும் என்னுடைய என்னோட பயணிச்ச என்னுடைய உறவுகளுக்கும் நான் வன்னியில வேலை செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் தெரியும் நான் எப்படிப்பட்ட நான் என்று. அதால நாங்கள் இன்றைக்கும் அந்த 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 இடத்தை நோக்கி இலக்கு நோக்கி நாங்கள் இன்றைக்குமே நேர்மைக்கு மாறாக பயணிக்க போறாக்கள் இல்லை.
என்ன கொண்டு பின்னி கொண்டு வை. நம்மள இதுக்குள்ள
ஊத்துறாங்க எல்லாம் களை ஊத்துங்க, யூடியூப்ல போட போறீங்களா எனக்கே அனுப்பிவிடுங்க, நானே போ என் முகநூல்ல போட்டு விடுறேன். நீங்க ஆ நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், உங்களுக்கான பிரச்சாரத்தை நாங்களே செய்து விடுறோம். ஆனா நீங்க போட்டு வந்து தான் போடுவோம்.
என்ன எங்கட எங்கட தலைவர் அப்படித்தான், தன்னை பற்றி ஏதாவது போட்டா உடனே சண்டை பேஸ்புக்லயே போட்டு விடுறாரு.
ஆ
அதான் ஜோனதான் இப்படி என்ன சொல்லுங்க, வெளிப்படையா இருந்துட்டா வெளிப்படையா இருந்துட்டா நாளைக்கு எல்லாரும் விளங்கி கொள்ளுவாங்க. அதுதான் உண்மை.
இல்ல இல்ல இப்ப அதுல அப்போத வந்தவருக்கு நான் ஒரு பதில் சொன்னேன் பாத்தீங்களா?
இன்றைக்கு இப்ப என்னொண்ட பாருங்க,
ஆ
இன்னொரு விடயத்தை பாருங்க.
இல்ல அப்போத வந்து விமர்சிச்சார்.
இன்றைக்கு பாராளுமன்றத்துல சரி தைப்பொங்கல் நிகழ்வு செய்றீங்க.
சொல்லுங்க.
உண்மையிலேயே நீங்கள் அந்த தைப்பொங்கல் நிகழ்வுக்கு இன வேறுபாடின்றி மத வேறுபாடின்றி அனைத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் கட்டாயம் ஒரு ஒரு என்ன சொல்ற அந்த நிகழ்வுக்கு வர சொல்லியான ஒரு சம சமிக்கையை நீங்க கட்டாயம் வெளிப்படுத்திருக்கணும் இந்த அரசு. இப்ப இந்த பாகுபாடுகள் ஏன் இந்த பா நான் அடிக்கடி சொல்றேன், நான் தனி மனித தனி மனிதனும் சரி ஒரு சமூகம் சரி செயல்கள் செயல்கள்ல இருந்துதான் நாங்கள் ஆக்களை அடையாளப்படுத்துறோம், நாங்கள் இனங்காண்றோம் நாங்கள். அப்ப இன்றைக்கு இந்த இந்த ஒரு நிகழ்விலேயே ஒரு விழாவிலேயே உங்களுக்கு அந்த வேறுபாடு இருக்குதா வேறுபாடு இல்லை என்று சொல்லி சும்மா மேடையில வந்து பேசி போட்டு போனா சரி வர ஜனாதிபதி அவர்கள். ஆனால் உங்களோட இன்றைக்கு உங்களை பிரதிபலிக்கிற பாராளுமன்றத்திலேயே ஒரு ஜனநாயக ரீதியாக அங்கீகரித்து உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்களே வேறுபாடு காட்டி ஒரு குறிப்பிட்ட சிலாக்களை கூப்பிட்டு சில ஆக்களை அங்கீகரித்து கூப்பிடாம விட்டு நீங்கள் வாய் மூலமாக குறைச்சு கொண்டிருக்கிற அந்த செயற்பாடு இன்றைக்கு செயல் மூலமாக அதுக்கு எதிர்மறையா இல்லை செயற்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இதுக்கு யாரால் என்ன விளக்கம் சொல்ல முடியும்? இந்த தளத்துல இது சம்பந்தமான விளக்கம் யாராலையும் சொல்ல முடியுமா? இல்லை அவர் செய்தது சரி, டக்குனுக்கு ஒரு கருத்தை முன்வைக்க போறீங்கள், அவர் அறிவிச்சிருப்பவங்களுக்கு தெரியாது அர்ஜுனானை பதிவு போட்டிருக்கிறார், முறைப்படி தங்களுக்கான எந்த ஒரு அறிவித்தலும் கிடைக்கப்படவில்லை என்று. இதை விட ஒரு என்ன ஆதாரம் தேவை? அப்ப அரசாங்கம் காலங்காலமாக அந்த அதாவது இந்த இந்த இலங்கைன்ற ஒரு நாடு துவங்கி எங்களுக்கான சுதந்திரம் என்ற ஒரு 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 காலம் உருவாகி எங்கள்கிட்ட சுதந்திரத்தை தந்துட்டு போய்க்க எப்படி அடக்க துவங்கினமோ அன்றையிலிருந்து இன்றை வரைக்கும் ஆட்சிகள் மாறிக்கொண்டிருக்கூடிய அடக்குமுறை மாறவில்லை. நான் திரும்பவும் பதிவு செய்கின்றேன், இந்த காவல்துறை மூலமாகத்தான் எண்பதாம் ஆண்டிலிருந்து இல்லாட்டி எழுபத்தஞ்சாம் ஆண்டிலிருந்து எங்களுக்கான அநீதிகளும் அட்டூழியங்களும் எங்களுக்கான இன அழிப்புகளும் இடம்பெற்றது. இன்றைக்கும் இந்த கா சட்டமன்றம் ஒன்றை வச்சு கொண்டுதான் எங்கள் சமூகத்தை நசுக்கிறதுக்கான முழு அதிகாரத்தோட இந்த அரசு இருக்கிறது. அதுக்காகத்தான் நாங்கள் பகிரங்கமாக கேட்கிறோம், புலம்பெயர் நாடுகள் இருக்கிற மாதிரி ஜனநாயக ரீதியான காவல்துறையை உருவாக்குங்கோ.
புலம்பெயர் நாடுகள் இருக்கிற மாதிரி ஜனநாயக ரீதியான காவல்துறை உருவாக்குங்கோ. அதுதான் இலங்கை அரசின் மாற்றம். அந்த மாற்றம் உருவாகும் வரைக்கும் நீங்கள் எங்களை ஏதோ ஒரு வகையில எங்களை மக்களை நம்ப வச்சு தேர்தல் காலங்களை வாக்குறுதிகளை கொடுத்து தேர்தல் காலங்களை அரசியல் விடுதலை செய்து கடைசியா எங்களோட மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் ஏமாறுற ஒரு வாழ்வியல் தான் உருவாக போகுதுன்றதை அர்ச்சுனா மிக தெளிவாக தன்னுடைய வீடியோக்களில் பதிவு செய்திருக்கிறார் அண்மை காலமாக. இதை நாங்கள் புரிஞ்சு கொண்டு நடப்போம். மக்களும் நல்ல எண்ணங்களோடு இதை புரிஞ்சு கொள்வான்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து கதைப்போம்.
எங்க தமிழ் வந்திருக்கிறார். என்ன இப்ப ரகு அண்ணா சொன்ன மாதிரி வந்து என்னென்று சொன்னால் அரச இயந்திரம் என்றது போலீஸ், இராணுவம், இந்த அரசு அரசின் இயந்திரங்களை வச்சுதான் வந்து இவ்வளவு காலம் வந்து தமிழ் மக்களை ஒடுக்கப்பட்டு கொண்டிருந்தது.
வணக்கம் ரகுவண்ணா.
இப்பவும் அதே அரச இயந்திரத்தை அவர்கள் இயந்திரத்தை தூய்மை ஆக்காமல் இலங்கை ஸ்ரீலங்கா கிளீனை செய்ய முடியாது. முதல்ல வந்து இந்த அரச இயந்திரங்களை கிளீன் செய்ய வேண்டும். வந்து கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு முக்கியமாக அரசோடு இருக்கிற அரச இயந்திரங்கள், அரச இயந்திரங்களான பாராளுமன்றம், அரசோடு சேர்ந்து செய்கிற போர்சஸ், போலீஸ், மக்களோட உடன் இருக்கிற போலீஸ், சகல அரச அதிகாரிகள், அவர்களை கிளீன் செய்தால்தான் ஒரு நாடு கிளீன் ஆகும். அதன் பின்புதான் அந்த கிளீன் என்றது அங்க உருவாக உருவாகும் வந்து.
இல்ல உண்மை. இதுல நானும் ஒரு கருத்து சொல்றேன். என்னடா ரவுராமண்ண அதைத்தான் இப்ப ரெண்டு மூணு நாளா திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருந்தவர். அதே ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்த்திருப்போம். ஒரு வீடியோ ஒன்று ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கு. என்னன்னு சொன்னா அந்த போலீஸ் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கொஞ்சம் பேர் குடிச்சு மட்டையாகி ஒரு அஹ், வீட்டுல கிடந்து தூக்கி ஏத்தி கொண்டு போற ஒரு காட்சி உண்டு. உண்மையிலேயே அந்த போலீஸைத்தான் முதல் ரவுராமண்ண நேற்று நிறைய நேரம் இது சம்பந்தமா கதைச்சவர். சரியான ஒரு விஷயம். இவங்களை எப்ப கிளீன் பண்றாங்களோ அப்பதான் நாடு கிளீன் ஆகும். சும்மா கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி கொண்டிருக்கிறதுல வேலை இல்லை.
இல்ல அதுவும் யூனிஃபார்மோட இல்ல, இப்ப போலீஸ் போலீஸோ தனியா தெரியல, யூனிஃபார்மோட தூக்கி கொண்டு போறாங்க.
இது யூனிஃபார்மோட தான்.
அப்படி அது ஈவன் நானைக்கும் வேற பொதுமக்கள்கிட்ட இருந்து குடிச்சிருக்கணும் போலடா.
அவ சிவில்ல கொஞ்சம் பேர் இல்ல, சிவில்லையும் கொஞ்சம் பேர் இருக்கணும். போலீஸ் ஒரு நீல கலர் அவங்களோட போலீஸ் யூனிஃபார்மோடையும் ஒரு ஆள் இருக்கு இருக்கிறார், ஒரு ஆள் யூனிஃபார்மோட இருக்கிறார். இப்ப இது இது வந்து எவ்வளவு ஒரு அஹ், இப்ப குடிக்கிறதுன்றதை நாங்கள் இது செய்யல. ஒரு யூனிஃபார்மோட போலீஸ் குடிச்சு போட்டு நிக்கலாம். ஆனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ரெட் லைன் போ ரெட் லைட் போட்டு கொண்டு போறதுக்கு கைது. ரெண்டா எங்க கிளீன் செய்யணுமோ அங்க செய்யல, ஏதோ தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யறாங்க. உண்மையாவே அஹ் இதுதான். அஹ் அது நான் நேற்று ரவுராமனை விளக்கமா சொல்லிட்டேன், அதால சொல்ல தேவையில்லை. முதல் கை வைக்க வேண்டியது போலீஸ்ல தான். அங்கதான் கிளீன் பண்ணணும், அதைத்தான் மாற்றணும் முதல்.
இன்னுமொரு இன்னுமொரு டாக்டர் அர்ச்சனாவின் பார்லிமெண்டில் சொன்ன இந்த தைரியம் நேற்று முந்த நாள் எப்படி சொன்னார் வந்து, நான் எதிர்கட்சியும் இல்லை ஆளுங்கட்சியும் இல்லை, இனத்துக்கு விரோதமா எனக்கு இவ்வளவு முப்பத்தி அறுபத்தி அறுபது நாட்கள் பாராளுமன்றம் கூடி முப்பத்தி ஏழு நாட்களாக்கு எனக்கு பேச்சுரிமை இல்லாமல் எனக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை என்று இன ரீதியாக நீங்கள் ஒடுக்குறீர்கள் என்று சொன்ன உடனே அந்த ஒரு வசனம் அவர் எவ்வளவுக்கு அவரை துணிச்சிருக்கு. அதை திறமையா வந்து சொல்லக்கூடிய தைரியத்தோட வந்து அந்த பாராளுமன்றத்துல சொல்லி இருக்கிறேன். சொல்லுங்க, கதைங்க நீங்க ரகுவண்ணா.
இல்ல உண்மையில
அண்ணா பானு.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா. வணக்கம் எல்லாருக்கும். அண்ணா இன்னைக்கு முக்கியமான நாள் ஒண்ணு.
சொல்லுங்க தாஸ்.
அதனால அஹ், மிச்ச நேரமா எப்ப என்ன சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தேன். அக்கா இப்பதான் பாத்திருக்காங்க. ஜீவன் அண்ணானால தான் கொஞ்சம் கொஞ்சம் டைம் தரீங்களாண்ணா? அண்ணாவுக்கு தூக்கம் வந்திருக்கும்.
ம்
அஹ் அண்ணாவையும் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸுங்க அண்ணா.
கதைங்க
சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க, கதைங்க.
கதைங்க கதைங்க.
இன்னைக்கு சுபா அக்கா மகளுக்கு பர்த்டே. அதனால
நேற்றே செலிப்ரேட் பண்ணிட்டமே இங்க, நேற்றே கேக் வெட்டிட்டமே நேற்று ராத்திரி.
நானும் நானும் சுதா அக்காவும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தோங்கண்ணா.
அவ சரி, அவ என்ன சொல்ல வரான்னு கேப்பம்மன்.
இப்ப பாட்டு ஒண்ணு பாடலான்னு, அது சுதாக்கா தான் பாட்டு செலக்ட் பண்றாங்க, நான் பாட போறேன்.
சரி, very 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 good very good.
சரி, ஓகே,
எல்லாருக்கும் ஒரு எனர்ஜி தேவையா?
மீட் பண்ணுங்க எல்லாரும்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம் கண்ணோடு ஆனந்த ராகம். முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, பூந்தேரிலே நீ ஆடவே உண்டான அன்பே ஒரு ராஜாங்கம், ராஜாங்கமே ஆனந்தமே. நம் வீடு இங்கே ஒரு சங்கீதம், மானே உன் வார்த்தை ரேங்காரம், மலரே என் நெஞ்சில் நின்றாடும் முத்தே என் முத்தாரமே, சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, தாயன்பிற்கே ஈடேதம்மா, ஆகாயம் கூட அது போதாது, தாய் போல யார் வந்தாலுமே உன் தாயை போல அது ஆகாது. என் மூச்சில் வாழும் புல்லாங்குழல் உன் பேச்சினாலும் செந்தேன் குழல், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம் கண்ணோடு ஆனந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா.
நன்றி அண்ணா.
வா, thank you Vanu, thank you.
வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. இவ்வளோ பேசுறதுக்கு நன்றி நான் ரொம்ப நன்றி எல்லா.
My heart இந்த இதே ஃபீலிங் உண்மையா ரொம்ப சந்தோஷம். நன்றி, ரொம்ப சந்தோஷம் உண்மையா. நான் எதிர்பார்க்கல நீங்க எல்லாரும் சேர்ந்து.
நன்றி பானு, நன்றி. உண்மையில நல்ல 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 குரல், நல்ல நல்ல ஒரு உலத்த உலத்துல ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை தந்துச்சு. நன்றிம்மா.
நன்றி பானு, நன்றி பானு.
ரொம்ப நன்றி.
அம்- அம்மா அம்மா அம்முவுக்கு நல்ல சந்தோஷமா இருந்திருக்கு.
ஆ, ஓ சத்தியம். ஓ ஓ ஓ அண்ணா, ஐயோ அண்ணா.
சிவா சிவா உச்சி உச்சி மூந்து போயிருக்கு.
ஐயோ, அப்படிலாம்
<laughs>
சிஸ்டர் எனக்கு சூடாக்கி விடுங்க சாப்பிடாட்டி.
இல்ல. ம்.
நான் பண்ண பாட்டு சுதாக்கா பாட்டு
சந்தோஷமா இருந்துச்சுண்ணா உண்மையா. எந்த என் அதானே அண்ணா, நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த தளத்துக்கு வந்து எனக்கு நல்ல உறவுகளோட நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடைச்சிருக்கிறாளுங்க. உண்மையா பானுவோ சுதாவோ இல்ல பிரியங்கா எல்லாருமே இதுல உள்ளவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. என் பிள்ளைய நல்லா எல்லாரும் விஷ் பண்ணியிருக்கிறீங்க. உண்மையா இதை விட எனக்கு என்ன வேணும் சந்தோஷம். ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும்.
ஜீவன் அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் அஹ், நாங்களும் நிக்க வச்சுட்டோம். அண்ணா பாவம். ரொம்ப.
சுபா சுபா.